அம்மாவின் காதலர் கொஞ்ச நாட்களாக அம்மாவில் சில மார்களை அவதானிக்க தொடங்கினேன் அந்த அவதானிப்பு என்னையும் மீறி வளர்ந்து கொண்டே போனது அம்மா இப்போ இடையிடையே தன்பாட்டில் சிரிக்கிறார் தனது அலங்காரங்களில் அதிக அக்கறை செலுத்துகிறார் முன்பெல்லாம் நான் நெவூட்டி நெருக்கும் போதுதான் தலைக்கு சாயம் தீட்டுவார் இப்போது மாதம் இரண்டு தடவை சில வேளைகளில் மூன்று தடவையும் கூட அது நடக்கிறது தொலைபேசி சத்தம் கேட்டால் அம்மா பரபரப்பாக ஓடுகிறார் கையில் என்ன வேலையாக இருந்தாலும் அதை அப்படியே போட்டுவிட்டு ஓடிவிடுகிறார் இரண்டு தடவைகள் சமைத்து கொண்டிருக்கும் போது இப்படி நடந்தது சட்டி அடிப்பிடித்தது மட்டுமல்ல வீடெல்லாம் பெரும் புகை பெரும் ஆபத்தில் கூட முடிந்திருக்கலாம் ஐயோ ஏன் பிள்ளை நீ கொஞ்சம் பார்த்திருக்கலாம் நான் என்னத்தை பார்க்கிறது நான் அம்மாவையே பார்த்து கொண்டு நின்றேன் அம்மா தன் உதட்டுக்குள் ஒரு புன்னகியோடு கறிச்சட்டியை சரி செய்யும் வேலையில் இருந்தார் இந்த அமளியிலும் கூட அம்மாவின் மூளை எங்கெங்கோ அலைந்து என்னால் அவதானிக்க முடிந்தது பேர கூட செலவழிக்கும் அம்மாவின் நேரம் குறைந்து விட்டது சில வேளைகளில் சினைந்து விழுகிறார் அல்லது தூக்கி வைத்து அளவுக்கு அதிகமாக செல்லம் பொழிகிறார் அம்மாவின் இந்த மாற்றத்தை என்னுடைய கணவருடன் பகிர்ந்து கொண்ட போது அவர் என்னை முறைத்தார் எதுவும் பேசவில்லை எனக்கு பயமாக இருந்தது அக்காவுடன் தொலைபேசியில் பேசினேன் அக்கா ஏற்கனவே என்று என்னை திட்டினாள் அண்ணாவுடன் நான் எதையும் பேச முடியாது அவன் என் வயசையும் பார்க்காது சில வேளை எனக்கு கை நீட்டியும் விடுவான் அம்மாவுடன் பேசலாம் என்றால் எப்படி பேசுவது அது சில வேளை அம்மாவை காயப்படுத்தியும் விடலாம் எனக்கு வயதாக இருக்கும் போது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் சந்தோஷம் என்றாலே என்ன என்று தெரியாத அளவுக்கு அம்மாவின் காலம் கடந்திருக்கும் நாங்கள் திருமணமாகி ஒரு நிலைக்கு வந்த பின்னர் தான் அம்மாவின் முகத்தில் புன்னகை பூத்திருக்கும் பேரப்பிள்ளைகள் அம்மாவுக்கு பெரும் வரம் கடந்த ஆண்டு அம்மாவின் பாடசாலை பழைய மாணவர் ஒன்று கூடலுக்கு அம்மாவை அழைத்தார்கள் அம்மா தொடுகிலும் மாட்டேன் என்று அடம் பிடித்தார் அங்கே போனால் தேவையில்லாத கதைகள் வரும் தேவையில்லாத கதைகள் கிளறப்படும் எல்லோரும் குடும்பமாக வர நான் தனிய போறது அவ்வளவு நல்லா இருக்காதென்று காரணங்களை அம்மா அடுக்கி கொண்டே போனார் நான் நின்றேன் பாடசாலை காலங்கள் எவ்வளவு இனிமையானவை ஏன் அதை மீட்டி பார்க்க கூடாது அறுபது வயது என்ன வயதா இனித்தான் வாழ வேண்டிய வயது வாழப்போகும் ஒவ்வொரு மணித்துளிகளையும் மகிழ்ச்சியாக கழிக்க வேண்டும் நீங்கள் சந்தோஷமாக போயிட்டு வாங்க என்று நாங்கள் காரில் கொண்டு போய் இறக்கிவிட்டு வந்தோம் திரும்பி வரும் போது அம்மா தன் நண்பரின் காரில் வந்திறங்கினார் அவன் பிற்பாடு அம்மா தொலைபேசியில் மூழ்கி கிடந்தார் தன்னுடைய நண்பர்களை பற்றி அம்மா சிராகிக்கும் போது சிவகலா என்பவர் பற்றிய சிராகிப்பு சற்று மிகையாகவே இருந்தது மெதுமெதுவாக தன் பள்ளி கதைகளை தன்னை அறியாமலேயே அம்மா என்னிடம் கசிய விட்டார் அதிலிருந்த ஒரு முக்கிய புள்ளியை ஊகிப்பது எனக்கு அவ்வளவு சிரமமாக இருக்கவில்லை பள்ளி காதல் படலவரை மட்டுமன்று ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் என்னுடைய அப்பம்மா சொன்னது நினைவில் வந்து போனது எனக்கு புதினம் அறியும் ஆவல் அதிகரித்தது நான் பேந்து என்று சிரித்து சிரித்து கேட்டேன் அம்மா சும்மா போடி என்று என்னை செல்லமாக அடித்தார் வெட்கத்தை இந்த வயதிலும் வெட்கம் பெறுமா எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அம்மா கவிதைகள் எழுத தொடங்கினார் அவை கண்ணா பின்னா என்று இருந்தன ஆனால் மகிழ்வூட்டும் பல சொற்கள் கவிதைகளில் தெரித்தன அம்மா சந்தோஷமாக இருப்பது எனக்கு மகிழ்வாய் இருந்தாலும் எங்கேயோ ஏதோ என் மனதுக்குள் இடறிக்கொண்டே இருந்தது ஒரு நாள் அம்மா தன் நண்பரை வீட்டுக்கு அழைத்திருந்தார் வந்தவரை சிவகலா மாமா என்று எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார் அவர் தலையில் முடியதும் இருக்கவில்லை ஆனாலும் வாட்டு இருந்தார் அவர் எல்லோருடனும் அதிகம் பேசும் பேர்வழியாக இருக்கவில்லை என்னிடம் பழகுவதற்கு கூட சற்று கூச்சப்பட்டதை என்னால் அவதானிக்க முடிந்தது விலை என்ற கார் வைத்திருந்தார் வரும்போது பெரிய பூங்கொத்துடன் ஒரு பெரிய சோக்லேட் பட்டியுடன் வந்தார் பின்னர் அடிக்கடி வீட்டுக்கு வந்து போனார் என்னுடைய கணவருக்கு இது அவ்வளவாக பிடிக்கவில்லை நான் ஒரு ஐரோப்பிய பெண்ணாக இருந்திருந்தால் இலகுவாக கடந்திருப்பேன் அம்மாவின் மகிழ்ச்சியை எண்ணி பூரிப்படைந்திருப்பேன் இன்னும் அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ன சொல்வார்கள் என்று குழம்பியிருக்க மாட்டேன் இப்போது அடுத்தவர் பற்றிய வீணான எண்ணங்கள் என் நிரப்புகின்றன சரி செய்து கொள்ள முயற்சிக்கலாம் முயற்சித்தாலும் பயம் என்னை இறுக பற்றி கொண்டே வந்தது அவரும் ஐரோப்பிய நாடொன்றில் வாழ்ந்தாலும் என் அளவுக்கு கூட அவரால் மாற முடியவில்லை அவர் இன்னும் அதிகமாக எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி பயந்தார் என்னுடைய பிறந்த நாளுக்கு சிவகலா மாமா மடிக்கணனி ஒன்றை பரிசளித்தார் அது எனக்கு தேவையில்லாத ஒன்றாகவே பட்டது என் அதை ஒரு என்ன தீண்டத்தகாத பொருளாகவே பார்த்தார் அது வீட்டின் ஒரு மூலையில் அநாதரவாக கிடந்தது அம்மாவின் கணனி வைரஸ் பிரச்சனையால் இடரப்பட்டது அது பாவிக்க சிரமமானதும் பழியதுமான ஒன்று இனி அதை திருத்தி கொடுக்குமாறு என் கணவரிடம் கேட்கவும் எனக்கு தயக்கமாக இருந்தது சிவகலா மாமா தந்த கணனியை அம்மாவிடம் கொடுத்தேன் அம்மா மிக ஆவலோடு வாங்கி பாவிக்க தொடங்கினார் அந்த கணனி அம்மாவுக்கு பல புதிய புதிய விடயங்களை கற்பித்தது அம்மாவும் ஆர்வமாக கற்றுக்கொண்டிருந்தார் எதிர்பாராத ஒரு மாலை பொழுது சிவகலா மாமா வீட்டுக்கு வந்தார் அம்மா சிரித்த முகத்தோடு வாங்கோ என்றார் என் கணவர் என்னை வாரம் வெளியே போவோம் என்றார் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது இருந்தாலும் நான் சற்று தாமதமாகி கிளம்பினேன் அம்மா என்னை ஒரு மாதிரி பார்த்தார் நான் சிரித்து சமாளித்தேன் போகும்போது என் கணவர் கதவை அடித்து சாத்தினார் நான் திடுக்கிட்டேன் நிலைமையை சமாளிக்க நான் கதவை திரும்ப திறந்து சாத்தினேன் சாத்தும் போது வெளியிலே சரியான காத்தன்று இல்லாத காற்றை நான் வரவழைத்தேன் அம்மா சிரித்தார் அப்பாடா என்று இருந்தது நடக்கும்போது என்னப்பா கொஞ்சமும் மனசில்லாமல் நடந்து கொள்றீர்கள் என்றேன் அப்போது அவர் முறைத்தார் நிலைமையை உணர்ந்து நான் மௌனமானேன் வேறு வீடு பார்க்கிறேன் என்றார் நான் எதுவும் பேசவில்லை கிட்டவா தான் வயதான விட்டுட்டு அவ வயசு போன மாதிரியா நடந்து கொள்றா கடுமையானார் நாங்கள் அருகில் உள்ள பாக்கில் போய் அமர்ந்தோம் பூமருத்து இலைகள் வாடி கிடந்தன வாடி கருகி கிடக்கும் இலைக்குள்ளும் ஒரு துளிர் மட்டும் எப்படி கொஞ்சம் தள்ளி போகலாம் பிறகு வேலை தூரம் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் சிக்கலாகி போய்விடும் என்று மௌனத்தை அவரே உடைத்தார் கொஞ்சம் இப்ப என்ன அவர் அமைதியானார் முடிவு அது இப்போ குரலை அமைதியாக்கி ஆனால் அவர் அழுத்தினார் இப்ப அவ என்ன முடிவெடுத்து போட்டா ஒரு ஆணம் பெண்ணு நட்பா இருக்கிறது தப்பா ஒரு தப்பும் இல்ல எல்லை தாண்டாமல் இருக்கிறது முக்கியம் எது எல்லை வயதுகள் தாண்டின பிறகு கூட சபலம் ஏற்படுகிறது இயல்புதான் ஆனால் அடுத்தவைக்கு பாதிப்பில்லாமல் நடந்து கொள்ள வேண்டும் இப்பாருக்கு பாதிப்பு ஊருலகம் என்னவும் கதை கட்டம் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை உமக்கு தெரியுமா சிவகலாவிட குடும்பத்துக்கு என்ன நடக்குது என்று உமக்கு தெரியுமா உண்மையிலே எனக்கு எதுவும் தெரியவில்லை என்னப்பா அங்கு என்ன நடக்குது பதக்களி பட்டேன் சிவகலாவிட மனசிய ஒரு அப்பாவை அழுது வடிக்குது டெலிபோன்ல எனக்கு முறைப்பாடு வைக்குது என்ன உங்களோட கதைக்கு வாவா ஓ என்னோட எனக்கு சீ என்று போச்சு பிள்ளைகள் சிவகலாவோடு இப்போது கதைக்கிறது இல்லையா இதற்கு மேல் எனக்கு எதுவும் கதைக்க தோன்றவில்லை கதைக்க முடியவும் இல்லை நாங்கள் வீடு திரும்பிய போது சிவகலாவும் வீட்டில் இருக்கவில்லை அம்மா உற்சாகமாக கணனியில் ஏதோ செய்து கொண்டிருந்தார் இரவு என்னால் சரியாக சாப்பிடவும் முடியவில்லை நித்திரையும் வரவில்லை புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருந்தேன் அம்மாவிடம் இதை எப்படி நான் வெளிப்படையாக பேசுவது வீடு பார்க்கிறோம் என்று தெரிந்தாலே அம்மா உடைந்து போய்விடுவார் எப்படியோ சொல்லித்தானே ஆக வேண்டும் சிவகலா மாமாவின் தொடர்பை துண்டித்து விடும்படி கேட்கலாம் என் கேட்க கூடாது என் கேட்க வேண்டும் இன்னொரு குடும்பம் பாதிக்கப்படுகிறது என்ற காரணத்தை முன்வைத்து கேட்கலாம் அது கூட இன்னொருவர் வாழ்க்கைக்குள் அத்துமீறி தலையிடுவது போல் ஆகிவிடாதா சனிக்கிழமைக்காக காத்திருந்தேன் வீடு பார்க்க போகிறோம் என்று அம்மாவின் முகத்தை பார்த்து சொல்லும் தைரியம் எனக்கு வெளிக்கெடுத்து விடுங்கோ என்றேன் இப்படி ஒரு வளமை எங்கிடம் இருந்தபடியால் அம்மா ஆர்வமாக வெளிக்கெடுத்த தயாரானார் பிள்ளைகள் மகிழ்ச்சியிலே அம்மா எங்கே போறோம் என்றார்கள் புது வீடு பார்க்க என்றேன் யாருக்கு எங்களுக்கா என்றார்கள் ஆச்சரியத்தோடு ஓம் என்று தலையசித்தேன் ஆய எங்களுக்கு புது வீடு என்று அவர்கள் துள்ளி குதித்தார்கள் அப்ப இந்த வீடு என்றார் அம்மா ஏக்கத்தோடு இது உங்களோட வீடு நீங்கள் இதுல இருங்கோ நாங்கள் கிட்டத்தான் ஆபத்து அவசரம் என்றால் ஓடி வருவோம் என்றேன் அம்மாவின் உதடுகள் துடித்தன வார்த்தைகள் வர தயங்கின கண்களில் இருந்து மட்டும் தொட்டியது சலனோ மறக்குமா நஞ்சோ மனசுல சொல்லனும் நெஞ்சுக்குள்ள நச்சாரிக்கும் பட்டாம்பூச்சிக்கு தேன தந்தா என்னோ நெஞ்சுக்குள்ள நச்சாரிக்கும் பட்டாம்பூச்சிக்கு தேன தேன்தந்தா என்னோ